Hi friends, welcome to Regis Cooking Tamil. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரவள்ளி கிழங்கை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். பொதுவாகவே மரவள்ளி கிழங்கை வச்சுட்டு வந்து நம்ம வேக வச்சு சாப்பிடுவோம், இல்லைன்னா தாளித்து சாப்பிடுவோம், இல்லை மீன் குழம்பு தொட்டுட்டு சாப்பிடுவோம், சிப்ஸு போடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை நான் வந்து ஒன்றை வந்துட்டு வேக வச்சு தாளிக்க போகிறேன் காரமாக. ஒன்றை வந்து நான் வந்து துருவி ஸ்வீட் போட்டு புட்டு மாதிரி செய்ய போகிறேன். சரி, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்துட்டு கிழங்கை வந்து நல்லா கழுவிட்டு மேலே வந்து இந்த தொலியை வந்து உரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம புட்டு செய்யறதுக்காக இந்த மாதிரி கிழங்கை வந்து தோல் சீவிட்டு கழுவி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த கேரட் துருவலை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கேரட் மாதிரியே விழுகும். நல்லா சீவிட்டோன்னா இந்த மாதிரி தேங்காய் பூ மாதிரி நல்லா உதிரும். துருவுறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸியாக துருவிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் துருவி எடுத்துகிட்டு அப்புறம் நான் ஆவியில் வச்சு வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டேன். நமக்கு எவ்வளோ கிழங்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம துருவி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம், இல்லை ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய், கொஞ்சம் வாசத்துக்காக கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இது எல்லா பக்கமும் நெய் படுற மாதிரி எல்லாம் பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றுற மாதிரி, இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் ஒரு துணி வச்சு கூட வேக வைக்கலாம். நான் வந்து இட்லி பாத்திரத்தில் எண்ணெய் தடவுனா எண்ணெய் தடவிக்கலாம், இல்லை நெய் தடவிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சு வேக வச்சிடலாம். சீக்கிரமாக வெந்துடும் நமக்கு. ரொம்ப டைட்டாக வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் லூஸாக அப்படி உதுத்த மாதிரி வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்குது. இதை தூக்கி உள்ளே எடுத்து வச்சு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வந்து வெந்துடும். அப்புறம் பார்க்கலாம்.
இன்னொரு கிழங்கு வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம உப்பு மஞ்சத்தூள் போட்டு வடச்சட்டியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொடி பொடியாக கட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நான் குக்கரில் போட போகிறதில்ல, ஏன்னா இந்த கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வந்து கொஞ்சம் வேக லேட்டாகிற கிழங்கா இருந்தால் நம்ம வந்து குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா குழச்சி தான் நான் வேக வைக்க போகிறேன் இன்றைக்கி. இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் இதுவும் வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இதுக்குள்ளே வந்து இது வேகக்குள்ள இப்போ அந்த ஆவியில் வேக வச்சது வெந்துருச்சு, நம்ம அதை எடுத்துடலாம். இப்போது பார்த்திங்கன்னா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டு எல்லோ கலரில் ஆயிரும். இப்போ வந்து இதை நம்ம வந்து எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு நம்ம தேங்காய், ஏலக்காய் பொடி, சர்க்கரை சேர்க்க போகிறோம். நம்ம இட்லி பாத்திரத்துலேருந்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இட்லி மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் இறுகி போய் இருக்கும். இதை வந்து நம்ம உதுத்து விடணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உதுத்து விட்டுட்டு அப்புறமா தேங்காய் திருவுனது போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறி இருக்குது. இதில் வந்து சும்மா ஒரு பிஞ்சு வந்து சால்ட் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுங்கிறதுனால கொஞ்சம் சர்க்கரையை தூக்கலாக காட்டுறக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ சர்க்கரை வேணுமோ போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்குறேன். நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடைசியாக தேங்காய் துருவல். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு ஸ்வீட் புட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு நல்லாயிருக்கும். நான் ரொம்ப உதிரி உதிரியாக இருக்காது, ஓரளவுக்கு லேசாக கட்டி கட்டியாக தான் இருக்கும். ஒரு வேளை நம்ம வந்து அந்த மரவள்ளி கிழங்கை துருவிட்டு தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சோம் அப்படின்னா உதிரியாக வரலாம். ஆனால் நாங்கள் வந்து எங்கள் மாமியார் வந்து இப்படி தான் செஞ்சு எனக்கு காமிச்சிருக்காங்க. அதனால் இதே மாதிரி தான் எப்போவுமே செய்கிறோம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து காலையில் டிஃபனுக்கும் கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம காரம் தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம இதில் இருக்க தண்ணியை வந்து வடித்து விட்டுறலாம். தண்ணியை வடிச்சிட்டு அப்புறமா நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்கை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே பூண்டும் கருவேப்பிலையும் தட்டி வச்ச பூண்டு கொஞ்சம் 4 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிட்டு உப்பு கொஞ்சம் பத்தாது, ஏன்னா நம்ம தண்ணியை வடிச்சு விட்டுருக்குறோம், உப்பு பத்தாது, கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம்.
இது கூட காரத்துக்கு நமக்கு பச்சை மிளகா வேணால் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போடுறேன். எந்த அளவுக்கு நமக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா மொரிஞ்சு அதோட வாசம் நல்லா வரும். கருவேப்பிலை பூண்டு சேர்ந்து ஒரு நல்ல வாசம் வரும். அப்போ வந்து நம்ம கிழங்கு எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பூண்டு வந்து வதங்கிடுச்சு, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து வடித்து வச்சுருக்க கிழங்கு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கிழங்கு வந்து நல்லா கொத்தி விட்டு சின்ன சின்ன பீஸாக ஆக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொத்தி விட்டாச்சு. இது கூட வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், அவ்வளோதான். நமக்கு ஒரு கிண்டு கிண்டிட்டு எடுத்துடலாம். இது கூட வந்து மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை சட்னி, புளி சட்னி, கார சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய மரவள்ளி கிழங்கு காரம் வந்து தாளிச்சது ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இந்த மாதிரி காரம் செய்கிறபோது கொஞ்சம் ஸ்வீட்டும் செஞ்சுக்கிட்டோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.